எல்லோருக்கும் வணக்கம். நான் இப்போ சொல்ல போகிற மெசேஜ் என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா, மாதவிடாய் சீராக வரணுமா, அதுக்கான கஷாயம் தான் சொல்ல போகிறேன். இது அசோகா கஷாயம்னு சொல்லுவாங்க. இது நம்ம குடிச்சிட்டு வந்தோம்னாக்கா நமக்கு பீரியட்ஸ் வந்து ரெகுலர் ஆகிடும். சரிங்களா? அசோகா கஷாயம் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அசோக மரப்பட்டை வந்து 20 கிராம் நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும். மருதம்பட்டை 10 கிராம், ஆவாரம்பூ 10 கிராம், திரிக்கடுகு பொடி 10 கிராம், திரிபலா பொடி 10 கிராம். இவை அனைத்தையும் தூள் செஞ்சு 1 லிட்டர் தண்ணீரில் போட்டு கொதிக்க வைக்கணும். பாதியாக சுண்ட வைத்து காலை மாலை இரவு, காலை மாலை இரவு சாப்பிட்டுட்டு வந்துட்டே இருந்தோம்னாக்கா மாதவிலக்கு சீராயிடுமாமா. சரியான அளவிலும் கரெக்டான அளவிலும் வருமாமா. சரிங்களா? இது நீங்கள் அதாவது irregular periods யாருக்கா வந்துச்சுனாக்கா இதை நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள். சரிங்களா? இது நல்ல ரிசல்ட்டை கொடுக்கும். மெசேஜ் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை சப்ஸ்கிரைப் பண்ணவும். Thank you.